அஸ்ஸலாமு அலைக்கும். ரோட்டுக்கடை சில்லி சிக்கன் சூப்பராக மசாலா பிரிஞ்சு வராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, காஷ்மீர் மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன். கல்பாசி பூ, கொஞ்சம் பட்டைக்கிராம்பு தூள், ஜாதிக்காய் இருக்குல்ல, அதை லைட்டாக சின்னதாக உடச்சி அதையும் தூள் பண்ணி போட்டுக்கோங்க. இது கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு போட்டுக்கலாம். லெமனும் இஞ்சி பூண்டும் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து அதை போட்டுக்கோங்க, மெயினாக போட்டுக்கோங்க. அரிசி மாவு இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அரிசி மாவு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். கிறிஸ்பி வேண்டாம், சாஃப்டாக இருக்குன்னா அரிசி மாவு வேண்டாம். இப்போ இதை நம்ம அரை மணி நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் இதை வறுக்கிறதுல. இப்போ நம்ம இப்போ போடுறோம்ல, போட்டதுக்கப்புறம் நம்ம உடனே கரண்டி வச்சு கிண்டிடுவோம். அப்படி கிண்டாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி ஃபோர் ஸ்பூன் வச்சு கிண்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே அடியில் ஒட்டாது. இந்த டிப் இந்த டிப்பை மறந்துடாதீங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.